அனைவருக்கும் நமஸ்காரம். மேஷராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான ஒரு விஷயம். இதனால் வரை வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை இருப்பவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் அல்லது வெளிதேசம் அல்லது நாம் வேறிடம் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தால் சற்று பொறுமையாக இருங்கள். ஏனென்றால் மேஷராசி நேயர்களுக்கு இப்பொழுது பொறுமை அவசியம். கால நேர வர்த்தமான சூழ்நிலை சற்று தாமதப்படுத்துகிறது. அதாவது துரிதமான, இப்போ ஃபுட் உதாரணம் வெரைட்டி ரைஸ், இந்த ரைஸ் அத்தனையும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. அது ஃப்ரைட் ரைஸை சுத்தமாக குறைச்சிக்கங்க. ஏன்னா ஃபுட் பாய்சன் வருவதற்கு காலம் உண்டு. குறிப்பாக கொடுத்த கடனை கேட்கும் பொழுது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏற்படும். காசு கொடுத்துட்டீங்கன்னா அது திருப்ப வராது. இந்த காலம் மேஷராசி நேயர்களுக்கு பொறுமையான காலம். ஒரு முறைக்கு பல முறை யோசனை செய்யுங்கள், கொடுக்கலாமா வேண்டாமா என்று, அல்லது ஒரு பொருளை அடமானம் வைக்கலாமா, அல்லது பேங்க்ல லோன் கேட்கலாமா. அப்படி விரய செலவுகள் அதிகமாக ஏற்பட்டு விரயம் விபரீதத்தில் முடியும். ஆதலால் எதுவாக இருந்தாலும் பொறுமையுடன் இருந்து பெரியவர்களின் ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருக்கிற தாத்தா பாட்டியை கேளுங்க. மேஷ ராசிக்கு ஒரு மாபெரும் பலம் தாத்தா பாட்டி. இவர்களை அனுபவத்தை கேளுங்க. ஐயா இன்னார்கிட்ட நான் லோன் வாங்க போறேன், இவ்வளோ காலம் இருக்குது, இவ்வளோ வட்டி கட்ட போறேன், இது வாங்கலாமா வாங்கக்கூடாது? ஆலோசனை, மூத்தோர் ஆலோசனை மேஷ ராசிக்கு. அப்படி இருந்தால் இவர்களுக்கு என்னாலும் வீழ்ச்சி என்பது கிடையாது. இல்லைனா இவர்கள் ஒரு உதவி செய்துவிட்டு பின்னால் வருத்தப்பட்டே தீர்வார்கள். ஏனென்றால் செய்த உதவிக்கு நன்மை வரலாலும் பரவாயில்லை, ஆனால் தீமை அடைபவர்கள் மேஷராசி. அதற்கு காலம் இப்பொழுது பாதகமாக இருப்பதால் மேஷம் பொறுமையுடன் இருந்து இருங்க. முடிந்தா வெறும் காலோடு, செப்பல் இல்லாம வெறும் காலோடு பாத யாத்திரைக்கு செல்லுங்க. ஏனென்றால் நடந்து பழக்குங்க. ஏனென்றால் அந்த பாதத்தோட முள்ளும் வலியும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையும் சோதிக்கும். அந்த பாதத்தை எப்படி சோதிக்கிறதோ உங்கள் பணத்தையும் அதுதான் சோதிக்கும். ஆக ஆலோசனை ஆலோசனை, குறிப்பாக ராகு கேதுகள் தாத்தா பாட்டியிடம் ஆலோசனையின் பேரில் ஒரு செயலை செயல்படுத்துங்கள். இல்லை என்றால் கடனில் சிக்க வேண்டும், பிரச்சனையில் சிக்க வேண்டும், அல்லது நம் மனதே நமக்கு வருத்தம் படக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். கொடுத்து விட்டு, அதுதான் தர்மத்திற்கு கொடுத்து விட்டு உங்க மனம் பாதிக்கும். ஆக மேஷம் பொறுமை அவசியம், கொடுக்கல் வாங்கலில் யோசனைகள் அவசியம். ஆக மேஷம் குறிப்பாக தாத்தாவிடம் பாட்டியிடம் ஆசீர்வாதம் பெற்று ஆலோசனை பெற்று செயல்படுங்கள். இந்த காலம் மிக பொன்னான காலமாக இருக்கும். நன்றி, நமஸ்காரம். காதலன் பேசுகிறேன். இங்கு கொடுக்கப்பட்ட தகவல் அத்தனையுமே ஒவ்வொருவருடைய ஜாதகத்தினுடைய ஏற்ற இறக்கங்கள் உண்டு. ஏன்னா சில ரெண்டு வயசு குழந்தை இருக்கும், சிலது இருபது வயசு குழந்தை இருக்கும், சிலது அறுபது வயசு முதியவர்கள் இருப்பார்கள். ஆக பலன்களில் மாறுபாடு கிடையாது, ஆனால் அனுபவிக்கும் யோகங்களில் மாறுபாடு உண்டு. ஆக ஜோதிட ஆலோசனைக்கு எப்பொழுதும் உங்களுடைய நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில் உங்கள் ஜாதகத்திற்கு மட்டுமே ஆலோசனை வழங்கப்படும். பொதுவான ஆலோசனைகள் வழங்கப்பட மாட்டாது. ஆக எந்த காலம் நல்லது, எந்த காலம் கெட்டது, எதில் நாம் வளர்ச்சி அடையலாம், எதில் நாம் வீழ்ச்சி அடையலாம் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள ஜோதிட ஆலோசனைக்கு கேதுவின் காதலனாகிய காயத்ரி சங்கர். நன்றி, நமஸ்காரம். குறிப்பாக இந்த டிவி நேயர்களுக்கும் நெக்ஸ்ட் ஜென் இந்த டிவி நேயர்களுக்கும் இந்த டிவியினுடைய உரிமையாளர்களுக்கும் அல்லது நிக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஏற்பாட்டாளர் அவர்களுக்கும் நன்றிகளும் நமஸ்காரங்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.